திவ்ய சர்பிரசாத சந்நிதியில் மாலை ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். திவ்ய இயேசுவே, சந்தித்து ஆதரிப்போரின்றி எத்தனையோ திருப்பேழைகளில் ரா முழுவதும் தனிவாசமானீர். அன்பு நிறைந்த என் இருதயத்தை தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். அதன் ஒவ்வொரு அசைவும் ஆட்டமும் தேவரீரை நோக்கியே சிநேக பிரார்த்தனையாய் இருக்க கடவது. திவ்ய சற்பிரசாதத்தில் மறைந்திருந்து எங்களுக்காக தேவரீர் எப்பொழுதும் விழித்து காத்து கொண்டிருக்கிறீர். தேவரீர் உமது நேச பெருக்கத்தால் ஒரு பொழுதும் சோர்ந்து அயர்ந்து போவதில்லையே. பாவிகளுக்காக காத்து கொண்டிருக்கும் அலுவலில் தேவரீர் ஒரு பொழுதும் சலிப்பதுவும் இல்லையே. அன்புக்குரிய இயேசுவே, சிநேகத்தின் நிமித்தம் சிறைப்பட்டிருக்கும் என் ஆண்டவரே, என் இருதயம் தேவரீருக்காக சுடர் விட்டெரியும் ஓர் தீபமாக கடவது. திவ்ய நற்கருணையில் வீற்றிருக்கும் காவல் தீரனே, எங்கள் சேம லாபத்தின் நிமித்தம் விழித்திருக்கலானீரே சுவாமி. ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன்.